Okay ready. அம்மா அம்மா, என்னம்மா இன்னும் ரெடி ஆகலையா? சீக்கிரம் ரெடி ஆயிடுவாமா போவோம்.
எங்கடா?
வர வர உனக்கு எல்லா ஞாபகம் மறதியா போச்சுமா. நானே உனக்கு ஞாபகப்படுத்தணும் போல இருக்கு. சரி அதை விடு. இதான் உன் பெஸ்ட் ஃப்ரெண்டு அந்த அனுலட்சுமி ஆண்டி இருக்காங்களா, அவங்க மருமகளுக்கு இன்னைக்கு சீமந்த ஃபங்க்ஷன் வச்சிருக்காங்கன்னு நேற்று தானே உன்னை வந்து சொல்லிட்டு போனாங்க, மறந்துட்டியா? சீக்கிரமா போய் ரெடி ஆயிட்டு வாமா போவோம், நேரம் ஆக போகுது.
என்னது நீ வாரியா? ஏடே நீ எதுக்குடா அங்க வர? இது பொம்பளைங்க சமாச்சாரம், ஆம்பளைங்க எதுக்கு அங்க வரணும்?
என்னம்மா இப்படி கேட்கற? நாளைக்கு பின்ன இதே மாதிரி விசேஷம் நம்ம வீட்லயே நடக்கும்ல, முன்னாடியே ஒரு ஒத்திக்கை பார்க்கணும்ல.
என்னது?
இல்லம்மா, ஃபங்க்ஷன் எல்லாம் பார்த்து பல வருஷம் ஆகுது பாத்துக்க. பாரினுக்கு போனதுல நம்ம ஊர் ஃபங்க்ஷன்ல எப்படி செய்வாங்க ஏது செய்வாங்கன்னு ஒண்ணுமே தெரியலம்மா, எல்லாம் மறந்து போச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ஃபங்க்ஷனை பார்க்க போறோம், அதனாலதான் நானும் வரேன்னு சொன்னேன். வாங்கம்மா போவோம், ஆம்பளைங்க வரக்கூடாதுன்னு அப்படிலாம் ஒண்ணும் சட்டை இல்லையே. உண்மையை சொல்ல போனா வெளிநாட்டுல ஒரு ஆய்வே சொல்லியிருக்கு, இந்த மாதிரி விஷயத்துல ஆம்பளைங்க கண்டிப்பா இருக்கணும்னே. அவ்வளவு ஏன் குழந்தை பிறக்கும் போது லேபர் வார்டுல கூட ஆம்பளைங்க கட்டாயம் இருக்கணும், அப்பதான் பொம்பளைங்களோட அவஸ்தை என்னன்னு அவங்களுக்கு புரியும்னு வெளிநாட்டுல இருக்கிற ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த நாட்டுல குழந்தை பிறக்கும் போது எல்லா ஆம்பளைங்களும் கூட தான் கிடப்பாங்க தெரிஞ்சுக்கோங்க. ஆனா சல்லி காய் இந்த ஊர்ல அந்த அந்த மாதிரி விட மாட்டேங்கிறாங்க. சரி அதை விடுங்க, சீக்கிரமா வாமா பங்க்ஷனுக்கு போவோம், பார்க்கணும்ல.
கேள்வி எதுக்கு அம்மனா சொல்லிட்டு போகுதுன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. அடே நீ அங்க பம்ப்ஷனை பாக்கிறதுக்காண்டி வரல, அந்த வீட்ல பச்சைக்கிளி கிடப்பா, அவளை பார்த்து பேசணுன்றதுக்காண்டி தான் நாங்க வரேன்.
எங்க அம்மா அம்மாதியா. அம்மா நீ எல்லாத்தையும் கரெக்டா கண்டுபிடிச்சிருன்னு எனக்கு தெரியும்மா, இருந்தாலும் உண்மையா ஒத்துக்கிறேன். எஸ்.
இங்க பார்த்தா அம்மா உனக்கு ஏற்கனவே சொன்னதியா, இது ஆடி மாசம் முடிவு வரைக்கும் வாயை பொத்திக்கிட்டு பேசாம அமைதியா இருக்கணும்னு. சும்மா இங்கிட்ட அங்கிட்டு போறது பாக்குறது பேசுறது இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா இல்லையா? ஒரு விஷயத்த 9 விஷயமா மாத்துவாங்க இந்த ஊர்க்கார பயல் புழுகம். உனக்குன்னு ஒரு நல்லது ஆனதுக்கு அப்புறம் நீ என்ன வேணா பண்ணிக்க, அது வரைக்கும் அம்மா சொல்ற மாதிரி கேட்டு நடந்துக்க சொல்லிவிட்டேன். நீ வேற அவ வேற ஊர்க்காரியா இருந்தா கூட பரவாயில்ல, உன்னை விட்டு விடுவேன். ரெண்டு பேரும் ஒரே ஊராச்சு, 4 தேடு 4 வீடு தள்ளி வீடு ஆச்சு. இங்க இருந்து எட்டி பார்த்தா அவ வீடு தெரியும், அம்பிட்டு பக்கத்துல கிடக்கு. நீ அடிக்கடிக்கு அவளை போய் பார்த்து பேசிட்டு கிடந்தீங்கன்னா அப்புறம் அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க அந்த பொண்ணையும் தப்பா பேச்சுவாங்க, உன்னையும் தப்பா பேச்சுவாங்க. அதுக்காக தான் சொல்லுதே, பேசாம அமைதியா இருக்க சொல்லிவிட்டேன்.
ஏம்மா என்னம்மா நீ அடுத்தவங்க பேசுறதுல நம்ம கண்டுக்க கூடாதுமா. இங்க பாருமா, என்னைக்கா இருந்தாலும் நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறவங்க தானே.
அதுக்குள்ள உனக்கு என்னடா அவசரம்? இந்த இது ஆடி மாசம் ரொம்ப ஆடிட்டு தெரியாத, பேசாம அமைதியா இருக்க சொல்லிவிட்டேன்.
ஆட போமா, தான் ஆட விட்டாலும் தாசை ஆடுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இதெல்லாம் லவ்வர்ஸுக்குள்ள இருக்கிற ஃபீலிங். இப்ப உனக்கு என்ன தெரியும்? பார்க்காம பேசாம இருக்க முடியாதுமா, சொன்ன கேளு.
நீ லவ் பண்றேன்னு தெரிஞ்ச உடனே பட்டுன்னு எத்தை பத்தி யோசிக்காம அந்த பொண்ணை பேசி முடிச்சிருந்தா இல்லையா? அப்படி இருக்கும்போது உனக்கு எப்ப நல்ல நேரம் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும், என்ன நல்லது செய்யணும்னு எனக்கு நல்லா தெரியும். ஆமா பேச்சு கேட்டுக்கிட்டு அமைதியா இருக்கிற வழியா பாரு.
நீ ஒன்னும் அங்கெல்லாம் வர வேணாம், இங்கே இரு. நான் வரைக்கும் வளகாப்புக்கு போயிட்டு வரேன். வரும்போது புளியோதரை, சுண்டல், வடை, பாவாசம், தயிர் சாதம், அப்புறமேட்டுக்கு லெமன் சாதம் என்னென்ன வைக்கிறாங்களோ அதை அத்தனையும் மூட்டை கட்டி கொண்டாடுறேன், சரியா? அது வரைக்கும் வாயை மூடிட்டு இங்கே இரு. வந்துட்டான் சீமதுரைக்கு சீக்கிரமா போகணுமா வளகாப்புக்கு.
அடிச்சே, ஏன்டா இப்படி கிடக்காங்களோ தெரியல. இந்த வயசானவங்க இருக்கிற வரைக்கும் நாங்கெல்லாம் நிம்மதியாவே வாழ முடியாது போல இருக்கு. ஒரு இள வயசோட ஃபீலிங் என்னன்னு இந்த பெருசுறவங்களுக்கு புரியுதா? அங்கிட்டு போனா அந்த ஆச்சி போ போன்னு துரத்துது. இங்க இருந்தா எங்க அம்மா வேற போகாது போகாதுன்னு நிறுத்துது. என்னதான் செய்யறதுன்னு தெரியல. இதுக்காகவா செண்டெல்லாம் போட்டுக்கிட்டு சூப்பரா ரெடி ஆனே. இப்ப கடைசியில் அங்க போக முடியாது ஆயிடுச்சா? போதும்பா போதும், இதே இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிடு. இதுவே சென்டர்ல நல்லாத்தே இருக்கு. சீக்கிரமா மத்த டெக்கரேஷன்லாம் சீக்கிரமா பண்ணி முடிச்சிருப்பா. ஆளுங்களாம் வர நேரம் ஆச்சுல்ல, அதனால சட்டுப்புட்டுன்னு வேலை சீக்கிரமா முடிச்சிருப்பா. சரிங்க சார். ஏண்டா மகனே, ஏண்டா ஒரு துணியில பூவை கட்டி தொங்க விட்டுருக்காங்க. ஏன் கட்டி சொல்லியிருந்தா நானே இந்த வேலையை முடிச்சிருப்போம்ல. இதை எதுக்குடா வெளியே ஆளை வச்சு இதெல்லாம் வேலையை பார்த்துட்டு இருக்க? ஐயோ எப்பா, ஒரு விசேஷம் இருந்தோம்னா நாம எந்த வேலையும் செய்யக்கூடாதுப்பா. நம்ம வேலையில என்ன தெரியுமா, வீட்டுக்கு வரவங்கள வரவேற்கிறத நம்ம ஒரே வேலை பார்த்துக்கிடுங்க. இந்த வேலையெல்லாம் ஆளை வச்சுதான் செய்யணும். அப்பதான் பாக்குறதுக்கு அழகா இருக்கும், போட்டோ எடுத்தாலும் சூப்பரா இருக்கும்ல. பணம் காசு போனாலும் பரவாயில்லன்னு ஆளை வச்சு செஞ்சுக்கலாம்ப்பா. நமக்கும் உடம்புல அலுப்பு இல்லாம இருக்கும்ல. எல்லா வேலையும் ஈத்து போட்டு செஞ்சுட்டு அப்புறம் மறுநாள் எந்திரிச்சு கூட உட்கார முடியாது. அந்த அளவுக்கு கை வலி, கால் வலி, உடம்பு வலின்னு எல்லா வலியும் அவஸ்தைப்பட வேண்டியதுதான். அதுக்கு பேசாம வேற ஒரு ஆளை வச்சு செய்ய வேண்டிய வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிடலாம்ல. இப்பெல்லாம் இதுக்காகவே நிறைய பேர் கடை வச்சுக்கிட்டு சும்மா உட்காந்து கிடக்காங்க. அவங்களுக்கும் ஒரு வருமானம் வந்த மாதிரி இருக்கும்ல.
சரிதான். ஆமா, இந்த டெக்கரேஷனுக்கு எவ்வளவு பணம் ஆச்சு?
இந்த போர்டுக்கு வரைக்கும் ஒரு 10,000 ரூபாய், மிச்ச பலூனுக்கெல்லாம் 8,000 ரூபாய்.
என்னது மொத்தம் 18,000மா? ஏண்டா ஒரு ரூபாய்க்கு 4 பலூன் கொடுப்பாங்க. 50 ரூபாய்க்கு பலூன் வாங்கினா கூட 4 × 50 ஒரு 200 பலூன் வருமேடா. அது ஊதி கட்டினாலும் எக்கச்சக்கமா கிடக்குமே. 50 ரூபாயில முடியிற விஷயத்த 18,000 ரூபாய் கொடுத்து டெக்கரேஷன் பண்ணிருக்கேடா. கேட்ட உடனே நெஞ்சே பத்துறது பாத்துக்கியா. இந்த பொட்டுன்னு அடிக்கிற பலூனுக்கு 8,000 ரூபாய் கொடுத்துருக்க.
ஐயோ எப்பா, அப்படிதான்ப்பா இதெல்லாம் டெக்கரேஷன்னா சும்மாவா? இப்பெல்லாம் மண்டப செலவு கூட கம்மி தான், ஆனா அதுல டெக்கரேஷன் பண்ற செலவு தான் அதிகமா இருக்கு பாத்துக்கிடுங்க. அழகு முக்கியம்பா.
என்னத்தான் அழகு முக்கியமோ, இதெல்லாம் அனுபவிக்க முடியா? இந்த பங்க்ஷன் முடிஞ்ச உடனே தூக்கி ஆத்துலயோ குளத்துலயோ இல்ல ரோட்டு ஓரத்துலயோ தூக்கி கடைச்சு போறீங்க. இதுக்கு வந்து பணத்தை செலவு பண்ணிட்டு இருக்க. சரி போ, என்னத்த சொல்ல, உன் ஆசை ஏன் கெடுக்கிறது? இருந்தாலும் 18,000 ரூபாய்ன்றது ரொம்ப ஓவர். உன் ஆத்தக்காரி மட்டும் இந்த விஷயத்த கேட்டா ஐயோ அம்மானு வாயில வயிற்றுல அடிச்சுக்குவா. இதுக்கும் இது அவகிட்ட தெரியாம பாத்துக்க. அவ கேட்டானா ஒரு 5,000 3,000 போட்டு விடு, சரியா? 18,000ன்னு சொல்லிடாதடா தப்பி தவறி.
சரிப்பா நான் பாத்துக்கிறேன். முதல்ல நீங்க போய் வேட்டி சட்டையை மாத்துங்க. வீட்டுக்கு வரவங்கள என்ன நினைப்பாங்க? எப்ப பார்த்தாலும் ஒரே துணியை போட்டுட்டு இருக்கீங்க.
ஏண்டா இந்த ட்ரெஸ்க்கு என்ன குறைச்சலு? வரவுங்க சின்ன பொண்ணுக்கு வளையல் போட்டு போனா மட்டும் போதும். நான் நல்லா இருக்கணும், என்ன துணி உடுத்திருக்கேன்னு என்னைய ஒன்னும் பார்க்க வேண்டாம் பாத்துக்க. இது சிவப்பு சட்டை, உங்க அப்பனோட ஃபேவரட் சட்டை. எப்படி நாளும் ஆனாலும் இந்த சட்டை தான் போடுவேன். ஏன்னா எல்லாம் வேற துணியை மாத்த முடியாதுன்னு சொல்லிவிட்டேன். வீட்டுல சிம்பிளா தானே பங்க்ஷன் வைக்கிற, மண்டபத்துல வைக்கல. சின்ன பொண்ணுக்கு 9வது மச்சம் வளகாப்பு பண்ணும்போது வேணா உங்க அப்பங்கார நல்லா கிராண்டா துணியை போட்டுக்கிறேன். அது வரைக்கும் இப்படிதான் கிடப்பேன். அதெல்லாம் கண்டுக்காது, சரியா?
பொட்டி பொட்டியா துணியை வாங்கி கட்டி வச்சிருக்காரு. ஆனா ஒரு நாளும் எடுத்து போட மாட்டேங்கிறாரு. எம்மா மேக்கப் போடுறவங்களே கொஞ்சம் பார்த்து மேக்கப் போட்டு விடுங்கம்மா. மைதா மாவை மூஞ்சில அடிக்கும் போது கொஞ்சமா போட்டு விடுங்க. அதுக்கப்புறம் நான் தான் சின்ன பொண்ணுன்னு மத்தவங்களுக்கு தெரியாம போயிட்டு போகுது.
இங்க பாருங்க சின்ன பொண்ணு, நீங்க எதை பத்தி கவலைப்படாதீங்க. நீங்க எந்த மாதிரி மேக்கப் போடணும்னு சொல்றீங்களோ அதே மாதிரி தான் நாங்க போடுவோம். எங்களை பொறுத்த வரைக்கும் கஸ்டமரு கிளைண்டோட ஹாப்பினஸ் தான் முக்கியம். அவங்க எப்படி போட சொல்றாங்களோ நாங்க அப்படி தான் போடுவோம். அதிகமா நாங்க போட மாட்டோம். இது வரைக்கும் என்கிட்ட மேக்கப் போட்ட எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க.
அதான் தெரியுமே, இந்த ஊர்லயே நீங்க தான் நல்லா மேக்கப் போடுவீங்களே. டாக்டர் அம்மா சொன்னாங்க. அவங்க கல்யாணத்துல கூட அவங்க ரொம்ப சோகமா இருந்தாங்களுமே. ஆனா நீங்க மேக்கப் போட்டதுல அவங்க பிரகாசமாயிட்டாங்களாம். அவங்க அப்படி சொன்னதுனாலதான் நான் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி புக் பண்ணேன்.
அப்புறம் என்ன, ஒய் டென்ஷன், நோ டென்ஷன். ஆஹா, அடேங்கப்பா, சின்ன பொண்ணு நீயா இது? சத்தியமா என்னால நம்ப முடியலையே. ரொம்ப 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 அழகா இருக்க பாத்துக்க.
ஆல் கிரீடிஸ் போட்டு மேக்கப் மேடம். அந்த அம்மா தானே மேக்கப் போட்டு அழகாக்கி வச்சிருக்கி.
நான் கூட நினைச்சு பார்க்கல, இந்த சுமாரா இருக்கிற மூஞ்சில மேக்கப் போட்டா இன்னும் சுமாரா தான் இருக்கும்னு. ஆனா இவ்ளோ நல்லா வந்திருக்கே, சூப்பரா இருக்கே.
எது ஏன் மூஞ்சி சுமாரா இருக்கா? சரிதான் டி, சரிதான்.
சின்ன பொண்ணு!
என்னடி?
இல்ல சின்ன பொண்ணு, இம்புட்டு நாளா நீ போட்டிருந்த உடையில உன் வயிறு அந்த அளவுக்கு தெரியல. ஆனா இன்னைக்கு கொஞ்சம் பெருசா தெரியுது பாத்துக்க.
அம்பிட்டு தானே நான் என்னமோ பயந்துட்டேன். 5 மாசம் ஆச்சுல்ல, அப்ப கொஞ்சம் கொஞ்சமா வயிறு தெரியுதா ஆரம்பிக்கும்.
ஆனா ஒண்ணு சின்ன பொண்ணு, உலக அழகி உலக அழகின்னு சொல்லுதுங்களே, அதுக்கெல்லாம் எப்படி அழகா இருக்குன்னு இப்பதான் புரியுது. எல்லாம் வெள்ளையும் சொல்லியுமா மேக்கப் போட்டுக்கிட்டு பெயிண்ட் அடிச்சுட்டு திரியுறீங்க. அந்த மேக்கப் இல்லாம பார்த்தா ஒருத்தர் மூஞ்சி கூட பார்க்க முடியாது போல இருக்கே.
அது என்னமோ உண்மைதான். ஏம்மா மேக்கப் அம்மா, மேக்கப் எல்லாம் முடிஞ்சிட்டா இன்னும் இருக்கா? சீக்கிரமா பட்டி திங்கிறீங்க, ஏதாவது பக்கத்துல இருந்தா சீக்கிரம் பார்த்து விடுங்க, நேரம் வேற ஆகுது. இதுக்கப்புறம் எங்க வீட்டுல அடிக்கடிக்கு விசேஷம் வந்துட்டே இருக்கும். அடுத்த விசேஷத்துக்கு நீங்க நல்லா மேக்கப் போட்டீங்கன்னா அடுத்து நடக்க போற எல்லா விசேஷத்துக்கும் நீ உங்களை தான் புக் பண்ண போறோம் நாங்க.
அவ்வளவு தானே, நீங்க வெளியே போனதுக்கு அப்புறம் எல்லாரும் உங்களை பார்த்து வாயை பொளக்க போறாங்க. அப்ப தெரிஞ்சிரும் நான் போட்ட மேக்கப் எப்படி இருக்குன்னு.
கேட்டி நீ என்னட்டி இந்த துணியை போட்டு நின்றுட்டு இருக்குவோ? போய் உன் ஆசை வீட்டுக்காரர், அதான் உன் பாய் ஃப்ரெண்டு, உனக்கு அன்னி புடவை வாங்கி கொடுத்தாருல, போய் அதை போய் சுத்திக்கிட்டு வா. நீயும் இந்த அம்மா கிட்ட மேக்கப் போட்டுக்க, இன்னும் பிரகாசமா இருக்கலாம்ல.
கேட்டி, இன்னைக்கு நடக்க போற விசேஷம் உனக்கானது. நீ தான் நல்லா அழகா ஸ்பெஷலா இருக்கணும் பாத்துக்க. நானும் உன்னைய மாதிரி புடவை கட்டிக்கிட்டு மேக்கப் போட்டுக்கிட்டு தெரிஞ்சுன்னு வச்சுக்க, அப்புறமாட்டிக்கு யாருக்கு என்ன விசேஷம்னே தெரியாது. இப்ப இருக்கிறவங்க எல்லாரும் பூ வச்சுக்கிறதுக்கு என்ன, புடவை கட்டிக்கிறது என்னவோ, நகை போட்டுக்கிறது என்ன, கல்யாண பொண்ணு யாரு, மணப்பொண்ணு யாரு, தோழி யாரு, எந்த எதுவும் தெரிய மாட்டேங்குது. எல்லாம் ஒரே மாதிரியே கிடக்காங்க. நான் இப்படியே கிடக்கேன். உன் வீட்டு விசேஷத்துல நீ தான் அழகா இருக்கணும் பாத்துக்க.
இப்படி சொன்னா எப்படி?
ஆமா பின்ன, அதுவும் இல்லாம அவர் வரவே இல்லை, அவங்க அம்மா தான் வந்திருக்காங்க. நான் மேக்கப் பண்ணிக்கிட்டு அழகு பண்ணிக்கிட்டு யாருக்காக போய் நிக்கணும் சொல்லு? அவரே வரல. நான் அழகா இருந்தா என்ன, அழகா இல்லைன்னா என்ன?
அட்ரஸ் அக்க கதை அப்படி போகுதோ? சரியா ஏமா மேக்கப் போறம்மா, இந்த பொண்ணை கொஞ்சம் நல்லா பாத்துக்கணுமா. ஏன்னா அடுத்ததான் இந்த வீட்டுல ஒரு பெரிய கல்யாணம் நடக்க போகுது. அந்த கல்யாண பொண்ணே இவத்தியா. இவ மொட்டை மண்டியில எப்படியாச்சும் மசுரை ஒட்ட வச்சு இவளை அழகா ஆக்கணும் பாத்துக்க. கல்யாணத்துக்கு முடியுமா? ஒட்ட வைக்க முடியும்ல?
அது ஒண்ணும் பிரச்சனை இல்ல, இப்பெல்லாம் ஒட்டு முடி நிறைய வந்துருச்சு, அதெல்லாம் ஒட்ட வச்சிடலாம். ஒட்ட முடியா? அப்ப அதெல்லாம் வேணாம் வேணாம். அப்புறமாட்டிக்கு கல்யாணத்துல ஆடும்போது ஓடும்போது உட்காரும் போதுன்னு ஒட்டு முடி பிச்சுட்டு வந்துச்சுன்னா அப்புறமாட்டிக்கு எனக்கு தான் அசிங்கம். மொட்டை முடியா இருந்தாலும் பரவாயில்ல, கல்யாணத்துல நான் இப்படிதான் கிடப்பேன், எனக்கு ஒட்டு முடியெல்லாம் தேவையில்லை சொல்லிவிட்டேன்.
உன்னையே திருத்த முடியுமா?
சின்ன பொண்ணே, சின்ன பொண்ணே, ஏடியா தள்ளிடியா, எங்க போன இது சின்ன பொண்ணே? சின்ன பொண்ணே எங்க போய் தள்ளுதான்னு தெரியலையே.
ஏன் ஆச்சி, என்ன கண்ணுக்கு தெரியலையா? நான் இங்க தானே இருக்கேன்.
என்ன இது குரல் மட்டும் வருது, ஆளை காணோம்.
இந்த பாரு ஆச்சி, எனக்கு காண்ட் ஏத்தி கிடக்க. இந்த பாரு, நான் இங்க தானே கிடக்க, உன் கண்ணு தெரியலையா?
எம்மாடியா நீ அடி இது? நெசமாலே ஆள் அடையாளமே தெரியலையே. புடவைய மாட்டிக்கிட்டு நகைய மாட்டிக்கிட்டு ஒரு தினுசா தான் கிடக்குவா.
ம்
அப்ப சரி சரி, கோபப்படக்கூடாது. இந்த வாட்டி அப்ப உனக்கு கல்யாணம் காட்சி நீ என் கண்ணால பார்த்திருந்தா மேக்கப் எல்லாம் போட்டுக்கிட்டு நீ எப்படி இருந்திருப்பேன்னு தெரிஞ்சிருக்கும். இப்பெல்லாம் நான் மொதல் தடியா உன்னைய இப்படி ஒரு அலங்காரம் பண்ணிக்கிட்டு மொத ஆளா பார்க்கறேன், அதான் அப்படி இருக்கு. சரி விடு, சரி விடு. என்னடி ஆரஞ்சு கலர் புடவை கட்டியிருக்க? இந்த பாரு, ஆரஞ்சு கலர் புடவை கட்டினா இந்த வீட்டுக்கு ஆகாதான். பச்சை கலர் புடவை கட்டினாதியா இந்த உன் வாழ்க்கையும் இந்த வீட்டுல இருக்கவங்களும் நல்லா பசுமையா இருப்பாங்க. உனக்கும் பையன் பிறக்கிறதுக்கும் நல்ல வாய்ப்பு இருக்கா
அப்படின்னு என் மாமியார் கேள்வி சொல்லிச்சாக்கா.
மாமியார் கிழவிலடி ஒரு ஜோசியக்காரர் சொன்னதை நான் பார்த்தேன், அதான் சொல்லுவேன். வா ராசிப்படி ஆரஞ்சு கலர் புடவை கட்டினா ஆகாதான் பட்டிக்க, பச்சை கலர் புடவை கட்டினாதே நல்லபடியா அமையுமா பாத்துக்க. ஆரஞ்சு கலர் புடவை கட்டினா இந்த வம்சத்துக்கு ஆகாதாண்டியா. அதனால தட்டி புடின்னு பச்சை கலர் புடவை கட்டிக்கினு பட்டுன்னு பாட்டி இடத்துக்கு வந்துரு. இம்மா மேக்கப் அம்மா, இந்த புடவைய கொஞ்சம் மாத்தி விட்டுருமா. புடவை மாத்துறது ஒன்றும் பிரச்சனை இல்லை மேடம், எக்ஸ்ட்ரா ஒரு 1000 ரூபாய் கொடுத்துருக்கேன், சரிங்களா?
1000 ரூபாய் நட்டம். இந்த கிழவி மாமியார் கிழவி பார்த்து விட்ட வேலையா தான் இருக்கும். பச்சை கலர் புடவை கட்டினா பையன் பிறக்குமா? சை, இதுக்குள்ள திருந்தவே திருந்தாது.
சரி உடி சின்ன பொண்ணு, பெரியவங்க சொன்னா 1000 விஷயம் சரியா இருக்கும். நாம இந்த மாதிரி நேரத்துல அபசகுணமா எதுவும் பேச வேண்டாம் பாத்துக்க. இப்பதான் எல்லா பிரச்சனையும் சரிவாகி உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. அதனால பச்சை கலர் புடவை தானே, அதுல மாத்துறதுல ஒண்ணும் தப்பு இல்ல, மாத்திக்கிட்டு வந்துரு சரியா? சின்ன பொண்ணு வாங்க, புடவை மாத்திக்கிடுங்க.
என்னது இது, எல்லாரும் வந்துட்டு இன்னும் சின்ன பொண்ணு வரலையே?
நான் ஒரு 5 நிமிஷத்துல வந்துருவா, புடவைய மாத்திக்கிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. வாவ் சின்ன பொண்ணு, ஆரஞ்சு கலர் சேரை விட உனக்கு இந்த பச்சை கலர் சேலை ரொம்ப பிரமாதமா இருக்கு பாத்துக்க. சூப்பரா இருக்கா இதுல.
ஆமா சின்ன பொண்ணு, உண்மையிலே எனக்கு நீ ரொம்ப அழகா இருக்க பாத்துக்க.
கல்யாணம் வந்தாலே முகத்தை எப்படி கல்யாண கலை வருதோ அதே மாதிரி மாசமா இருக்கும் போதும் முகம் அழகா ஜொலி ஜொலிக்கும்ல. முகம் பிரகாசமா இருந்தா கண்டிப்பா பொண்ணு தான் பிறக்கணும்னு சொல்லுவாங்க. சுட்டி உன்னை கேட்டாங்களா? வாயை பொத்திட்டு அமைதியா இரு. சும்மா பொண்ணு பறக்கம் பொண்ணு பறக்கட்டும், மூஞ்சி அவளையும் பாரு.
பொண்ணோ பையனோ எந்த குழந்தை பிறந்தாலும் அது எங்களோட குழந்தை. எங்களுக்கு ஒரு வருஷமா குழந்தை இல்லாம இருந்து உண்டா இருக்கு. எனக்கு அதுவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பிறக்கிற குழந்தை எந்த ஒரு குறையும் இல்லாம நல்லபடியா ஆரோக்கியமா பிறக்கணும். அதுதான் என்னுடைய வேண்டுதலும் கூட. அது பொண்ணா இருந்தாலும் சரி, பையனா இருந்தாலும் சரி.
சரியா சொன்ன பரவாயில்ல.
சரி சரி, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள நலங்க வச்சிருங்க. இன்னும் எதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? மொத நலங்கு மங்களகரமா மாங்கல்யம் போட்டிருக்கவங்க நலங்க வைக்க முதல்ல. அப்படின்னா முதல்ல சம்மந்தி அம்மா தான் வைக்கணும். அவங்க தானே மாங்கல்யம் போட்டுட்டு மங்களகரமா இருக்கா.
ஆச்சி, என்ன பேசுற நீ? இந்த பாரு, மனசுல நல்ல எண்ணெய் இருந்தா போதும். மத்தபடி மங்களகரமா மாங்கல்யம் போட்டுக்கொண்டு அவசியம் கிடையாது. சில பேரு மனசுல கெட்ட குணத்தை வச்சுக்கிட்டு வெளியே நல்லவங்க மாதிரி வேஷம் போட்டுட்டு இருக்காங்க. அவங்கள நலங்கு வச்சா விளங்குமா? இந்த பாரு ஆச்சி, முத நலங்கு நீயே வை.
ஏட்டி அம்மையா இருட்டி, பேசாம அப்பெல்லாம் வைக்க கூடாது பாத்தியா?
சம்மந்தியம்மா, சின்ன பொண்ணு சொல்றதும் சரிதானே? அவதான் ஆசைப்படலாம்ல. முதல் நலுங்கு நீங்க தான் அவ கையால வைக்கணும்னு ஆசைப்படுதா, வச்சு கொடுக்கல. இதுல என்ன இருக்கு தப்பு? எல்லாம் மனசுல நல்ல குணம் இருந்தா போதும்.
ஆச்சி வாங்க ஆச்சி, வச்சு குடுக்க.
ஏட்டி அண்ணா, என்னடி குடும்பமே சேர்ந்து உன இப்படி அசிங்கப்படுத்துறாவோ? வளகாப்புக்கு உன்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலன்னு சொன்னேன். இப்ப என்னடா இப்படி மலை மாறி நீ வந்து நின்னுட்டு கிடக்கவோ? ஆனா ஒரு மாமியார் மட்டும் மரியாதை கூட உன் மருமக உனக்கு கொடுக்காம முதல் நலங்க அவன் ஆச்சியை கூட்டு வைக்க சொல்றாளேட்டி. நானும் பார்த்துட்டு தானே கிடக்கேன். அது கூட பரவாயில்ல, உன் மனசுல நல்ல குணமே இல்ல, நாலு பேர் சாகடிக்கிற குணம் தான் கிடக்குன்னு சொல்லாம சொல்றாங்க பாத்துக்கே. இதுக்கு உன் புடிச்சுன்னு சப்போர்ட் வேற. இந்த பாரட்டி வாயை மூடிட்டு இரு. நானே வயிற்றுல இருக்கேன், நீ வேற வெறுப்பேத்தி கிடக்க. அதான் அவங்க பேசுறதெல்லாம் நானே கேட்டுட்டு கிடக்கல, நீ வேற மறுபடியும் சொல்லி கட்டணுமா? வாயை மூடு.
வாங்க சம்மந்தியம்மா.
சரிங்க சம்மந்தி, எல்லாரும் சொல்றதுனாலயும் என் பியாச்சி ஆசைப்படுறதுனால நானே வைக்க. நான் வேணா முதல் நலங்கு வைக்கட்டுமா? டேய், நீ எதுக்கு இங்க வந்த? என்ன இப்படி கேக்குறீங்க? வீட்ல யாரு முதல் நலங்கு வைக்கிறதுன்னு நீங்க தானே சீரியஸா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தீங்க. மாங்காலிய போட்டுக்கிட்டு மங்களகரமா இருக்கிறவங்க முதல் நலங்கு வைக்கணும்னு சொன்னீங்களே. நான் கூட தான் மாங்காலியம் போட்டுருக்கு, மங்களகரமா இருக்கு. என் பேரு கூட மஞ்சுளாத்தியா, என் முடி கூட மஞ்சுளாத்தா இருக்கு. அப்படி பார்த்தா நான் தானே மங்களகரமான ஆளு. வீட்ல ஒரு விசேஷம் நடக்கும்போது வீட்டு மருமக இருக்க வேணாமா? அதனாலதான் வந்தேன். மங்களகரமா என் கையாலே நலங்கு வச்சு ஆரம்பிக்கணுமா விசேஷத்தை? அடி செருப்பால, யாருக்கு யாடி மருமவா? மரியாதை வெளியே போடி. நீயும் உன் குடும்பத்து ஆளுகளும் இந்த வீட்டு விசேஷத்துல கலந்துக்க கூடாதுன்னு நான் ஏற்கனவே சொன்னல. அதே மீறி என்னடி சீவி சிங்காரிச்சுக்கிட்டு வந்து முன்ன வந்து நிக்கிறாவ. போடி வெளியே. இந்த வீட்டுல நல்லது நடக்கும்போது நந்தி மாதிரி நீ எதுக்கு வந்து இங்க நின்னுட்டு கிடக்க? மரியாதைங்கிறது போயிடு.
ஏமா பிரச்சனை பண்றதுக்குன்னே கோயில அர்ச்சனை பண்ணிட்டு வருவியா? ஏமா வந்திருக்க?
இவெல்லாம் சொன்னாலும் திருந்த மாட்டான். அன்னைக்கு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள மாதிரி இன்னைக்கு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளணும் போல இருக்கு. அப்பதே அறிவு வரும்னு நினைக்கேன். மரியாதை இங்கிருந்து கிளம்பி போயிடு. மாவளே, எட்டி ஒரு மிதி மிதிச்ச 8 அடி தூரமா விழுவ. எங்க மிதிங்கள பாப்போம், உதச்சுதான் பாருங்களே, உதச்ச காலை இல்லாம பண்ணிடுவேன். ஏமா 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 இப்படி பண்ற? என் பியாச்சிக்கே ரொம்ப நாள் கழிச்சு இப்பதான் பிள்ளை பிறந்து ஒரு நல்லது நடக்கும் போது அவ வாழ்க்கையில விசேஷம்னு வரும்போது ஏமா இப்படி வீட்டுல பிரச்சனை பண்றீங்க? இங்க பாருங்காச்சி, நான் உன்ன சண்டை மூட்டி விடுறதுக்குன்னு வரல. இந்த விசேஷத்துல கலந்துக்கலாம் தான் வந்தேன். அதுக்கு இவங்க கொடுக்குற மரியாதை இதுதானா? அடுத்தது சின்ன பொண்ணக்கா அடுத்து இந்த வீட்டுல இந்த வீட்டோட வாரிசு நான் தானே சுமக்க போறேன். அப்படி இருக்கும்போது இந்த வளகாப்பெல்லாம் பாக்குறதுல என்ன தப்பா?
ஏய் மஞ்சளா, மரியாதையா இருக்காது உனக்கு. இந்த பாரு, என்ன வாய்க்கு வந்த அப்படின்னா பேசுற வேலை வச்சுக்காது. ஒழுங்கு மட்டும் இங்கிருந்து கிளம்பு.
மாமாய் பாசமா உள்ள போட்டின்னு சொல்லுங்க, நான் போறேன். அதை விட்டுட்டு எதுக்கு இப்படி கோபம் மறைச்சிட்டு சொல்றீங்க? அடுத்ததான் இந்த வீட்டுல நடக்க போற விசேஷம் நமக்கு தானே, அதனால தான் வந்து பார்த்தேன். இது என்ன இருக்கு தப்பு?
இந்த பாரு மஞ்சளா, மறுபடியும் மாமா கீமா நினைச்சுக்க, அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன். வாயை உடைச்சு விடுவேன். வாயை மூடு.
ஐயோ போதும், நிப்பாட்டுங்க. சரி, ஏன் தான் இப்படி இம்சை பண்றீங்களோ தெரியல. ஆள் ஆளுக்கு ஏதாவது ஒண்ணு பேசிக்கிட்டே கிடைக்கீங்க. இதுக்குதான் நான் முதல்ல சொன்ன எந்த விசேஷமா வேணாம் இந்த வீட்டுலன்னு. நீங்க தான் எல்லாரும் ரொம்பக்கிட்டே வச்சுக்க இந்த வளகாப்பு முக்கியம்னு. இப்ப பாருங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு.
எல்லாத்துக்கும் காரணம் இவதே. இவள முதல்ல இங்க இருந்து கிளப்பி விட்டா எல்லா பிரச்சனையும் ஒளியும். ஏடி படி,
போதும் நிறுத்துங்க. எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அந்த பொண்ணு இல்ல, நீங்க தான். அந்த பொண்ணையும் அவங்க குடும்பத்தையும் உள்ள கூட்டிட்டு வந்தது காரணமே நீங்க தானே. எல்லாம் பண்றதெல்லாம் பண்ணிட்டு இப்போ ஒண்ணும் தெரியாத மாதிரி இருக்கீங்க. இதுக்குதான் உங்களையும் இந்த விசேஷத்துல சேர்க்க கூடாதுன்னு சொன்னேன். ஆனா எங்க ஆட்சிட்டியா போனா போது, உன் புருஷனுக்கு அம்மா பக்கத்துல இருக்கட்டும் சும்மான்னு சொன்னாங்க. அதனால நானும் அமைதியா ஒத்துக்கிட்டேன். கடைசியில எல்லா வேலையும் உங்களால வந்தது தானே. நீங்க ரெண்டு பேரும் முதல்ல இங்கிருந்து போங்க, அப்பதான் இந்த விழா ஒழுங்கா நடக்கும்.
சின்ன பொண்ணு கோவப்படாத, சின்ன பொண்ணு அமைதியா இரு.
என்னத்த அமைதியா இருக்க சொல்றீங்க? உங்க அம்மா பண்றதெல்லாம் அப்படியே பார்த்தாலே பத்திக்கிட்டு வருது. இதுல வேற அவங்க தப்பு பண்ணிட்டாங்க திருந்திட்டாங்க மன்னிச்சிருன்னு சொல்றீங்க. பாருங்க, மறுபடியும் மறுபடியும் இந்த வீட்டுல அவங்க அழைச்சியா பிரச்சனைன்னு வந்துட்டு இருக்கு. அவங்க கொண்டு வந்த பணக்கார வீட்டு மருமக அவதான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம்.
ஏம்மா மங்களகரமான மகராசி, எம்மாடி மஞ்சுளா, மறுவாதியா வெளியே போயிடுவா. எப்பயாத்துக்கு நடக்கிற விழா நல்லபடியா நடக்கட்டும் சொல்லிவிடு. அவ ஏற்கனவே கோவக்காரி பாத்துக்க. இப்பதான் அவளுக்கு குழந்தை பிறக்கிற நேரம், இப்படி எல்லாம் கோவப்படுத்தாதுமா. சாமி வெளியே போய் ஆத்தா. எடி விடு, அந்த புள்ள தான் போயிடுச்சுல, அப்புறம் என்ன?
அந்த புள்ள போனா அந்த புள்ளைய கொண்டு வந்த பெரிய தொல்லை இங்க தானே கிடக்கு. அவங்கள முதல்ல இங்க போச்சலு. செம்ம கோமா ஊத்தி இருக்கு.
நீ யாரு சொல்றது எனக்கு நல்லா தெரியுது. நான் தானே போறேன் போறேன். இதுக்கு மேல நான் இங்க இருக்க கூட.
இங்க பாருங்க, இங்க இருக்கவங்க நல்லா கேட்டுக்கிடுங்க. நாளைக்கு எனக்கு பிள்ளை பிறந்ததுக்கு அப்புறம் எக்காலத்து கொண்டு என் குழந்தைய அவங்க கண்ணில் கூட காட்டக்கூடாது சொல்லிவிட்டேன். எனக்கு குழந்தைய பிறக்காதுன்னு சொன்னவங்க தானே, இப்ப குழந்தை பிறக்குதுன்னு தெரிஞ்ச உடனே அப்படியே கொஞ்சம் கொலாவிட்டு இருக்காங்க. என்ன நாடகம்.
அண்ணா அண்ணா.
மருமவளே, இந்த மாதிரி நேரத்துல நீ சந்தோஷமா இருக்கணுமா? மனசு போட்டு எதுவும் குழப்பிக்காத, விடு. அவங்கள வெளியே போயிட்டாங்கல்ல.
ஆச்சி நீங்க வந்து வளையல் போடுங்க.